இப்போ பாருங்கள், இப்போ நான் ட்ரீட் வச்சுருக்கேன். இப்போ நேராக கொடுக்காம ட்ரீட்னா ஆப்பிள் வச்சுருக்கேன், பீஸ் ஆஃப் ஆப்பிள். இந்த இது பாருங்கள், இப்போ இதுக்குள்ளே வைக்கிறேன் நான். எங்கே வைக்கிறேன்னா இது இருக்குல்ல, இதுக்கு கீழே இப்படி வைக்கிறேன். Kali, take it. Good boy. சாப்பிட்டியா? உட்காரு. Leave it. Sit. உட்காரு. காளி, நோ muzzle. இந்த இது மாதிரி ரிப்பீட்டடாக பண்ண வைக்கணும். இப்போ இதுக்குள்ளே போகும்போது ஃபஸ்ட்டு நீங்கள் ஒன்றுமே சொல்லாமல் இப்படி கையை ட்ரீட்டு இந்த இதுக்கு அடியில் பேஸ்கெட் கீழே வச்சுட்டு குட் பாய். இப்போ வந்து ரெண்டு ட்ரீட் எடுத்திருக்கேன். முதல்ல ஒரு ட்ரீட் எடுத்தேன், இப்போ ரெண்டு வச்சுருக்கேன். இதே மாதிரி இப்போ மசிலுக்குள்ளே வச்சுட்டு களி. இப்போ அதை எடுக்கிறதுக்கு கொஞ்சம் டைம் ஆகும். ஒன்று எடுத்துட்டான். களி, குட் பாய். இதே மாதிரி சின்ன சின்ன பீஸாக வச்சுட்டு ஒரு 4-5 டைம்ஸ் கண்டினியூஸாக போயிட்டு, நோ நேராக எடுக்கக்கூடாது, இப்படி வச்சு இதுக்கு மேலே வச்சுருங்க. குட் பாய். இப்போ என்ன பண்ணுங்க, இதை பாருங்கள், இதை பொசிஷனை கரெக்டாக வச்சுட்டு இதை மெதுவாக செய்யணும். களி, குட் பாய். இப்படி வச்சுட்டு இப்போ எடுத்தால் பரவாயில்ல. அப்போ உடனே ட்ரீட் கொடுங்க. இதை பாருங்கள், இதை ரெடியாக பொசிஷனில் வச்சுட்டு களி, லீவ் it. ஏ இந்த பக்கம் வாடா, அப்பதான் எல்லாத்துக்கும் தெரியும். இங்கே வா, போட வா. போட்டுக்கியா. Good boy, there you go buddy. பதட்டப்படாமல் அதை காமாக கொண்டு போகணும். அவனுக்கு ரிலாக்ஸாக அதை கொண்டு போனீங்கன்னா அந்த டாக் கொஞ்சம் கொஞ்சமாக கோஆப்ரேட் பண்ண ஆரம்பிக்கும். அதுக்கப்புறம் என்ன பண்ணுறீங்கன்னா, மறுபடியும் இப்போ நான் கொஞ்சம் பெரிய ட்ரீட்டாக வச்சுட்டு இதே மாதிரி வச்சு இப்போ நீங்கள் இதை எடுத்து இங்கே கொண்டு வந்துடுறீங்க. எடுத்தோடனே டாக் வந்து கொஞ்சம் திமிரும், அப்புறம் வந்து அமைதியாயிரும். குட் பாய். இப்போ நான் என்ன பண்ணுவேன், இதை பிடிச்சிட்டு இது வழியாக ட்ரீட் கொடுத்துட்டே இருப்பேன். Good boy, good boy. So நான் இன்னும் இதை பூட்டலை, ஆனால் அப்படியே கொடுத்துட்டே இருக்கேன் கண்டினியூஸாக. இப்போ வந்து டாக் வந்து இதனால நமக்கு ஒரு பிரச்சனையும் இல்லை. நம்ம இதை வாயை வந்து உள்ளே இதுக்குள்ளே வச்சிருக்கும் போது, முகத்தை வச்சிருக்கும் போது நமக்கு நல்ல விஷயங்களாக நடக்குது அப்படின்றது புரிய வரும். புரிய வந்த உடனே காதுக்கு பின்னாடி இந்த ஸ்ட்ராப் வர்ற மாதிரி பண்ணிவிட்டு போட்டுருங்க அதை. குட் பாய் கண்ணா. கண்ணில் படாமல் பார்த்துக்கோங்க. ரொம்ப டைட்டாகவும் இருக்கக்கூடாது, ரொம்ப லூஸாகவும் இருக்கக்கூடாது. ஐயா உக்காரியா. இப்போ நீங்கள் மசிலில் போட்ட உடனே அவனுக்கு கொடுத்துக்கிட்டே இருங்க. இது மாதிரி நீங்கள் பாருங்கள், சின்ன சின்னதாக ஒரு கால்வாசி ஆப்பிள் கூட இருக்காது, சின்ன சின்னதாக வச்சுட்டு இப்போ என்னோடய ஃபோக்கஸ் ஃபுல்லாக ஃபுட்டில் இருக்குது, என் மேலே இருக்குது.